ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய செடிகளை பற்றி தான். இந்த மல்லிகைப்பூ செடி வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளை முல்லைன்னு சொல்லுவாங்க, மொட்டு மல்லி, அந்த செடி தான். இது வாங்கும்போது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஒரு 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 ஜான் அளவுக்கு தான் வந்துட்டு 2 குச்சோடு தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ நான் 2 டைம் Bananafertilizer கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள் எத்தனை கிளைகள் விட்டுருக்குன்னு, நிறைய கிளைகள் விட்டுருக்குது. ரெண்டே ரெண்டு குச்சி வந்து 2 மாதமாக அப்படியே இருந்தது. இந்த Bananafertilizer கொடுத்ததுக்கப்புறம் நல்ல கிளை விட்டுருக்குது. கிளை விட்டது இல்லாமல் நிறைய அரும்புகளும் விட்டுருக்குது பூ வைக்கிறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பால் ரோஸும் பன்னீர் ரோஸு லைட் அண்ட் டார்க்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா கிளையிலையுமே வந்துட்டு புது அரும்பு விட்டு புது கிளை விட்டுருக்குது, இன்னும் பூ வைக்கல. இதுதான் வந்து இந்த கொடி ரோஸு. இந்த கொடி ரோஸில் வந்து கொடி போயிட்டே இருக்குது. அந்த கொடிக்கு கீழே வந்து 5-6 குருத்து விட்டு 5-6 கிளை விட்டுருக்குது. இந்த கிளையை வந்து கட் பண்ண விட சொல்லியிருந்தீங்க. நானும் அதுதான் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், அதை கட் பண்ணி விடணும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதினா நட்டு வச்சுருந்தேன். புதினாவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக திக்காக வளர்ந்துருச்சு. இந்த செடியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னீர் ரோஸ் தான். இது வந்து நார்மல் அந்த yellow and orange shade rose. இது வந்து எனக்கு பூ வந்து வாங்கினதுலேருந்தே கொடுத்துட்டே தான் இருக்குது. நிறையா கிளைகளும் வந்துட்டுருக்கு. மேலே ஒரு பூ வெடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த பாருங்க இங்கே ஒரு முக்கு இருக்குது, இது நாளைக்கு வெடிச்சிரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குருத்து விட்டுருக்கு. பூ வச்சு கட் பண்ணி விட்ட இடத்துலேருந்தே மறுபடியும் குருத்து விட்டுருக்கு. இதோ பாருங்க இந்த இடத்துலலாம் வந்துட்டு இந்த இடத்துல மொத்தம் 5 குருத்து இருக்குது. ஸோ இதில் குருத்து விடுறதுல எல்லாமே வந்துட்டு பூ தான் வச்சுருக்குது. இது வரைக்கும் வந்ததுலேருந்து இதோட ஒரு 8-9 பூ கிட்ட வச்சுருக்கோம். ஸோ இந்த Bananafertilizer கொடுத்து தான் எனக்கு வந்து செடி இப்படி வளருது. யாரெல்லாம் Bananafertilizer try பண்ணி பார்த்துருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.